தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று மகா சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை பத்து முப்பத்தி ஐந்து மணி வரையில் திருத்தியை, அதற்கு பின்பு சதுர்த்தி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் இரண்டு இருபது மணி வரையிலும் பூரட்டாதி, அதற்கு மேல் உத்திரட்டாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் இரண்டு இருபது மணி வரையிலும் ஆயில்யம், அதற்கு மேல் மகம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவானுடன் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இன்றைய நாளில் விரய செலவுகள் காத்திருக்கிறது. பெண்களுக்கு குறிப்பாக உங்களினுடைய பெற்றோர்களினுடைய வீட்டிற்கோ அல்லது உடன் பிறந்தோருக்கோ இன்றைய நாளில் உங்களுக்கு விரய செலவுகள் உண்டு. அதை சுப செலவாகவும் நீங்கள் மாற்றி அமைத்து கொள்ளலாம். மேஷராசி அன்பர்கள் இன்று மகா சங்கடஹர சதுர்த்தியாக இருப்பதனால் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமையான இன்று இந்த சதுர்த்தி திதியில் பரணி நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக காளி அம்மனுக்கு அபிஷேகங்களும் மற்றும் இன்றைய நாளில் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும் இவர்களுக்கு சிறந்தது. குழந்தை இல்லாத தம்பதியினர் இன்றைய நாளில் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானுடன் சேர்ந்திருப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரத்தில் வெற்றியும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இழுபறியில் இருக்கக்கூடிய வழக்குகள் மற்றும் விசாரணைகளும் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலான நாளாக அமைகிறது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குழந்தைகளின் நலம் மற்றும் குடும்ப நலமும் நன்றாகவே அமையும். மிதுன ராசி அன்பர்கள், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவான் அலைச்சலை கொடுப்பார். திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுப்புகளும் அதிகரிக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மற்றவர்களிடத்தில் பகிராமல் இருப்பது நல்லது. கூட்டு தொழில் முயற்சி மற்றும் இந்த கூட்டு தொழிலுக்கான ஒரு பேச்சுவார்த்தை எதுவாக இருந்தாலும் இன்றைய நாளில் அதை தவிர்க்கலாம். உடன் பிறந்த சகோதரி சகோதரிகளிடம் இன்று சற்று வாக்குவாதங்களும் வந்து போகும். புனர்பூசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் ஆலய வழிபாடும், மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் துர்க்கை வழிபாடும் செய்யலாம்.
கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. சந்திரன் பாக்கியத்தில் சனி பகவானுடன் சஞ்சாரம் செய்வது மனதில் எந்தவிதமான ஒரு குறைபாடும் இல்லாத நாளாகவே இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த பணத்தட்டுப்பாடு மற்றும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு நிவர்த்தி காணலாம். நண்பர்களினுடைய ஒரு தலையீடு மற்றும் நண்பர்களினுடைய வருகை இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலை தரும். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் இன்று ஒரு சுப காரியங்கள் நிறைவேறும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு நிறைவும் சந்தோஷத்தையும் கொடுப்பதாகவே இருக்கும். சந்திரனுடன் சனி பகவான் இன்று எட்டாம் இடத்தில் சந்த சஞ்சாரம் செய்வது சிம்மராசி நேயர்களுக்கு சில மனக்குழப்பங்களை தரலாம். இருப்பினும் இன்று உங்களுக்கு மாலை நேரத்தில் மன நிறைவும் குடும்பத்தில் நல்ல ஒரு திருப்தியும் ஏற்படும். கன்னிராசிக்காரர்கள், சித்திரை மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். இன்று மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஆறுதலை தரும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சற்று தூக்கமின்மையையும் அலைச்சலையும் கொடுக்கலாம். இருப்பினும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலான நாளாகவே அமைகிறது. ஹஸ்த நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்று குழந்தை பாக்கியம் வருவதும் மற்றும் திருமண யோகங்கள் கைகூடுவதும் மாலை நேரத்தில் நற்செய்திகளாக வரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியில் அவசியம் விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் எண்ணங்கள் நிறைவேறும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்களுக்கு இன்று தீர்வுகள் உண்டு. உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், புதிய நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு குடும்பத்தில் சலசலப்பு வந்து போகும். பொருளாதார ரீதியாகவும் சற்று உங்களுக்கு தொய்வு நிலை வரலாம். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக புதிதாக ஏற்பட்ட நட்புகள் மூலமாக உங்களுக்கு சில குழப்பங்கள் வந்து போகும். இன்று கடன் வாங்குவது மற்றும் கடன் கொடுப்பதை தவிர்க்கலாம். சங்கடஹர சதுர்த்தியான இன்று விநாயக பெருமானினுடைய ஆலய தரிசனம் சிறந்தது. குறிப்பாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக ஏமாற்றங்கள் இருக்கும். பண விவகாரம் மற்றும் பொருளாதாரத்தில் கவனம் தேவை.
தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இருப்பினும் இன்றைய நாளில் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மன கசப்புகள் வந்து போகலாம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய துணைவி மற்றும் கணவரின் மூலமாக சில குழப்பங்களும் பிரச்சனைகளும் குடும்பத்தில் வரலாம். தந்தையின் ஆரோக்கியத்திலேயும் சில குழப்பங்கள் வந்து போகும். மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு உண்டு. மகர ராசி அன்பர்கள், இன்று மகா சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரின் அருளை பெறலாம். திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன லாபங்கள் ஓங்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். மகர ராசி அன்பர்கள், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரலாம். உங்களினுடைய பழைய நண்பர்கள் சற்று பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பவர்கள் மீண்டும் உங்களிடம் வந்து இணைவது இன்று மனதிற்கு ஆறுதலை தரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமைகள் சேரும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று கடன்காரர்களால் சில தொல்லைகள் ஏற்படலாம். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள் வந்து போகும். பிள்ளைகளாலும் இன்று சில கடன் பிரச்சனைகள் வரலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்களில் நிதானமாக யோசித்து முடிவெடுப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் உறவினர்கள் மூலமாக குழப்பங்கள் வந்து போகும். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்று உங்களுக்கு தீர்வுகள் உண்டு. சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் இந்த குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள் நீண்ட நாளாக உங்களினுடைய குடும்ப பண விவகாரங்களுக்கு இன்று நல்ல ஒரு தீர்வை காண்பது மட்டுமல்லாமல் பிரிந்த குடும்பங்களும் ஒன்று சேரும். மீனராசி அன்பர்களுக்கு உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சந்திரன் ராசியில் சஞ்சாரம் செய்வதனால் மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். பன்னிரண்டு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.